ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு காலை வேலையை நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வாசம் தெளித்து கோலம் போட்டுட்டேன். அதுக்கு பூ பறித்து வைப்போம். அதுக்கு நம்ம செடியில் இருக்க பூலையெல்லாம் பறிப்போமா? நம்ம வீட்டு மஞ்சரடி கொத்து கொத்தா பூத்துருக்கு, அதில் கொஞ்சம் பறிச்சுக்குவோம். செம்பருத்தி செடி வேணுங்கிறது பூத்துருக்கு, அதில் ஒரு பூ பறிச்சுக்குவோம். நம்ம வீட்டு நந்திய வெட்டை மரத்தில் நிறையா இருக்குது, அதில் கொஞ்சம் அப்படியே பறிச்சுக்குவோம். அப்புறம் நம்ம மஞ்ச நம்ம மல்லிகைப்பூ செடியில் வந்து இருக்கிற பூவையும் மல்லிகைப்பூவையும் பறிச்சுக்குவோம். எல்லாத்தையும் நம்ம கோலத்தில் வைக்க போகிறோம். வாசம் தெளித்து கோலம் போட்டாச்சு. அதான் காலை வேலை. ஃபஸ்ட்டு கோலத்தில் பூ வச்சுருவோம். இப்போ நான் பாக்கி என்னென்ன வேலை செய்ய போகிறேன் அப்படிங்கிறத விட ஒரு முக்கியமான வேலை பார்க்க போகிறேன். அதை உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். இது நம்ம கொல்லை. இந்த மாமரம் வந்து பா காய்க்கிற சீசனில் காய்க்கலை, அதனால் இப்போ தான் பூவெல்லாம் நிறைய விட்டு பிஞ்சு வச்சுருக்கு. பாருங்கள், நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. இது எலுமிச்சை மரம். இது நம்ம வீட்டு கொல்லை தோட்டம். இதில் வந்து நம்ம வந்து நம்ம எங்கே போகிறோம்னா, இன்னும் ஒரு சின்ன ஒரு கொல்லை இருக்குது. அதில் வந்து கன்று ஊனியிருக்கேன். அதுக்கு தண்ணி தூக்கி ஊற்ற தான் போகிறேன். அதான் ஆற்றுல தண்ணி வருது, அதுலேருந்து எப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம கொல்லைக்கும் பக்கத்துலேயே சின்ன ஆறு போகுது. அந்த பெரிய ஆறுலேருந்து பிரிஞ்சு வர்றது சின்ன ஆறு இது. இங்கிட்டு இருக்கு கொல்லை. இதில் தான் நான் கண்ணெல்லாம் ஊனியிருக்கேன். அதாவது பழுத்த புடலங் புடலஞ்செடி, பாவச்செடி, அப்புறம் வெள்ளரி செடி, எல்லா கன்றும் அப்படியே ஊனியிருக்கேன். அழகாக முளைச்சிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம இதில் வந்து தண்ணி எடுத்து கொண்டு போய் தான் அதில் ஊற்ற போகிறேன். ஏன்னா காலையிலே வெள்ளனை ஊற்றுறோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் வெயில் கிளம்பிட்டுனா வதங்கிடும் கன்று. அதனால தான் போய் ஊற்ற வந்திருக்கேன். அதை காமிக்க தான் நான் இப்போ வந்தேன். இந்த ஆற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு செடி முளைச்சிருந்துருக்கு. அது என்ன செடின்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், அழகாக பூத்துருக்கு பாருங்கள், கொத்து கொத்தா வெள்ளையா. தரிசாக இருக்கையில், அதாவது தண்ணி வராமல் இருக்கையில் இருந்திருக்கும் போல் இருக்குது இந்த செடி. இப்போ தண்ணி வந்தோடனே அப்படியே தண்ணிக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் இதில் வந்து நம்ம பள்ளமாக இருக்கிறதுனால இறங்க முடியாது. எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள், விழுந்துரு வேணாம். அதனால் வாளியில் கயிறை கட்டி அப்படியே மோந்து கொண்டு ஊற்றுவோம். இந்த வாளியில் வந்து ஒரு கயிறை கட்டிக்குவோம். இப்போ ஆற்றுலேருந்து நம்ம தண்ணியை மோந்து தான் செடிக்கு ஊற்ற போகிறோம். ம் பார்ப்போமா? இங்கே பாருங்கள், ஆற்றுல வந்து கீழே இறங்க முடியாது இல்லையா? அதனால் இப்படி வாளியை தூக்கி ஆற்றுக்குள்ளே இப்படி போடணும். தண்ணி மோந்துக்கிறது பாருங்க. மோந்தோடனே அப்படியே தூக்கிக்குவோம். இது வந்து இது பழத்தஞ்செடி பாருங்க, எப்படி நான் முளைச்சிருக்கு பாருங்க. அழகா பழத்தஞ்செடிக்கு ஊற்றுவோம். இது வந்து இது படர்றதுக்காண்டி வச்சுருக்கேன். அப்படியே படர்ந்து அப்படியே மரம் அந்த இதுல எல்லாம் அப்படியே படர்ந்து காய்க்கட்டும் அப்படின்ட்டு உணி இருக்கு. இந்த மாதிரி நம்ம கண்ணு வச்சோடனே விட்டோம்னா அது எங்கேயாவது அங்கேயும் இங்கேயும் படந்துரும். இந்த மாதிரி குச்சியை வச்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்தோம்னா தான் ஏறும். அதனால தான் இப்படி ஊனியிருக்கோம். ஃபஸ்ட்டு பழத்தங்குடிக்கு ஊனியா ஊற்றியாச்சு. அப்புறம் வேறு கண்ணுக்கு ஊற்றுறத காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து அப்படியே போட்டுக்குவோம். எட்டி போட்டால் தான் நொம்பும் சரிங்களா? நல்லா முழுந்திட்டு பாருங்க வாடி. இப்போ தூக்கணும். அப்பா தூக்கியாச்சு. நிறைய கண்ணு ஊனியிருக்கேன். அது ஆறு ஓரம் இருக்கிறதுனால தான் ஊனு. ஊற்றவா காமி அப்படியே. இது பாவச்செடி. காலையிலே இப்படி ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊற்றணும். இப்படி முன்னாடி சொன்ன மாதிரி குச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதுலேயே படர்ந்து வரட்டும். அது அது சைடில் இருக்க மரத்துக்கெல்லாம் மரத்தை காமி மரத்துக்கு இப்படி படர்ந்து கிடக்கட்டும். எல்லாம் நம்ம வேஸ்ட்டு இதெல்லாம் கொண்டாந்து இங்கே கொட்டி கிடக்கு, அதில் படர்ந்துக்கிட்டோம். ரெண்டு செடி காட்டிட்டேனா. இப்போ வெள்ளரி பீக்க நல்லா இருக்குது. இது வெள்ளரி செடி. வெள்ளரி செடி பாருங்க, காய் வர்றதுக்குள்ளேயே இலையெல்லாம் பாருங்க. வெள்ளரி வந்து காய் வந்தாவே தின்றோம். இது இலையவே என்னமோ பூச்சி மாதிரி இது பண்ணி வச்சிருக்கு. பார்ப்போம், ஊற்றி வைப்போம். இது வந்து பாருங்க புடலஞ்செடி. இது வந்து அப்படியே அந்த செடியிலலாம் அப்படியே அப்படியே அந்த மரமெல்லாம் இருக்கு பாருங்க, அங்கே சின்ன சின்ன மரம், அதில் அப்படியே படர்ந்துக்கும்னு சொல்லிட்டு பந்தெல்லாம் அதில் போட முடியாதுன்ட்டோம்னா ஃபஸ்ட்டு குச்சியை வச்சு பண்ணிட்டோம்னா அப்புறம் அதான் படர்ந்துக்கும். என்னை காமிச்சு இது இது சொரக்கொடி. இது குத்துவோமா? இது நிறையா முளைச்சிருக்கு பாருங்க. இது வந்து பரங்கி செடி.
அங்கே வந்து வெள்ளரி செடியை வந்து அவ்வளோதான் பூச்சி அடிச்சிட்டு இந்த வெள்ளரி செடி வந்து நல்லா இருக்கு பாருங்க. இது வந்து பீக்கங்கொடி பாருங்க. இப்படி வே இந்த மரத்தில் பறந்து கொண்டு இங்கே ஊனி ஊனியிருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம செடிகள்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்கள் நீங்களும் இந்த மாதிரி ஆற்று ஓரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி கொல்லைகள்லாம் இருந்துச்சுன்னா நீங்களும் ஊற்றி காய்கறிகளை பறித்து பயனடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். பாருங்கள், இது பேர் பொடுதலை, பொடுதலை செடி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வயக்காய் வாய்க்காய் கொல்லை சைடெல்லாம் நிறையா முளைச்சிருக்கும். இங்கே பாருங்க எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள், தலை தலைன்னு இருக்குது.